கன்னியாகுமரியில நடந்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவம் கேட்கிறவங்க எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா, இப்போ ரீசென்ட்டா கன்னியாகுமரி அருமனை அப்படின்ற பகுதியில என்ன ஆயிருக்குன்னா, ஒரு பெண்ணுடைய 17 வயது சிறுமியுடைய தந்தை செய்திருக்க காரியம் அபத்தமாவும், அருவருக்கத்தக்கதாவும் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா, அவங்களுடைய மகள் வந்து கர்ப்பமா இருந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் செக் பண்ணதுலேருந்து எல்லாத்தையும் தந்தையே தான் பார்த்திருக்காரு. கன்னியாகுமரியில பார்க்காம திருவனந்தபுரம், கேரளால போயிட்டு செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம, அந்த குழந்தைய வந்து தொட்டில் திட்டத்தின் கீழ் அங்கேயே விட்டுட்டு வந்திருக்காங்க. இத பத்தி பெருசா எந்த இன்ஃபர்மேஷனும் வராத போது கவர்மெண்ட்ல இருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு இன்ஃபர்மேஷன்லாம் பாஸ் ஆயிருக்கு. அதன்படி பார்க்கும்போது போலீஸாருக்கு ஏதோ ஒரு சந்தேகம். அப்பா பொண்ணு வந்திருக்காங்க. 17 வயசு பொண்ணு தான், வேற யாருமே வரல. என்ன கேட்டாலும் சரியான பதில் குடுக்கலன்னும் பொழுது, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதா சொல்லப்படுது அப்படின்னு நல்லா விசாரிக்கும் பொழுது தான் தெரிய வருது. அந்த குழந்தை, அதாவது அந்த 17 வயது சிறுமிய பலாத்காரம் செய்தது அந்த பொண்ணுடைய தந்தை. குடும்ப மானம், கௌரவம் கெட்டு போயிரும்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய அம்மாவும் சரி, அவங்க அப்பாவும் சரி அந்த பொண்ண பிரெயின் வாஷ் பண்ணி ஏமாத்தி அதுக்கப்புறமா பிரசவம் நடந்ததுக்கு அப்புறமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான கிரிமினல்ஸ் உடைய செயல்கள் தெரிய வந்ததுக்கு அப்புறமா போலீஸ் தரப்புல இருந்து அந்த குழந்தைக்கு மனரீதியா உளவியல் ஆலோசனைகள்லாம் குடுத்து மீட்டு உண்மைய சொல்ல வச்சிருக்காங்க. இந்த ஒரு திருட்டுத்தனமான தவறான செயலுக்கு அம்மா, அப்பா 2 பேரும் தான் உடந்தையா இருந்திருக்காங்க. அப்பா செய்த அந்த தவறு அந்த பொண்ணுடைய வாழ்க்கைய, மனநிலைய ரொம்ப மாத்திருக்கு. ஸோ இந்த ஒரு இஷ்யூ அப்படின்றது பெருசா அங்க பேசப்படுறது மட்டும் இல்லாம, தந்தைக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் தண்டனையும் குடுத்திருக்காங்க. நாம சுத்தி இருக்க உலகத்துல பெண் குழந்தைகளுக்கு யார் யார்னாலயோ, ஆசிரியர்னால, சுத்தி இருக்கவங்கனால, அவங்கனால, இவங்கனாலன்னு பாதுகாப்பு இல்லன்னு சொல்லிட்டு நெறைய இஷ்யூஸ் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. ஆனா, பெற்ற தந்தையே ஒரு பெண் கிட்ட இப்படி நடந்துக்கிறாருன்னா, இது ரொம்ப கீழ்த்தரமான விஷயம். இத பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.